இந்த வீடியோல நம்ம தமிழர்களுக்கும் நம்ம குட்டிக்கடவுள் முருகனுக்கும் உள்ள அந்த அருமையான பாச பந்தத்தை பத்தி பேச போறோம். ஏன் நம்ம தமிழர்கள் முருகனை அவ்வளவு ரொம்ப வணங்குறோம்? பழங்காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் முருகன் நம் தமிழ் கலாச்சாரத்துல எப்படி இணைஞ்சிருக்காங்கன்னு முருகன் கோவில்கள், முருகன் பாடல்கள், முருகன் கதைகள் எல்லாத்தையும் பத்தி நம்ம பேச போறோம். முருகன் மேல உங்களுக்கு எவ்வளவு பாசம் இருக்கோ அந்த பாசத்தோட இந்த வீடியோவை பாருங்க. யார் இந்த முருகன்? சிவபெருமான் ரொம்ப கோவப்பட்டப்போ அவருடைய நெற்றிக்கண்ணில இருந்து தீப்பொறிகள் வந்துச்சு. அந்த தீப்பொறியிலிருந்து ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை ரொம்ப வெப்பமா இருந்ததுனால 6 குழந்தையாக பிரிச்சு 6 கார்த்திகை பெண்கள் பாத்துக்கிட்டாங்க. பிறகு பார்வதி தேவி 6 குழந்தையும் ஒரே குழந்தையாக உருவாக்கம் செஞ்சாங்க. அந்த குழந்தை தான் நம்ம முருகன். அவருக்கு 6 முகங்கள் இருந்ததுனால அவரை ஆறுமுகனும் கூப்பிடுவாங்க. ஏன் நமக்கு முருகனை ரொம்ப பிடிக்குது? முருகன் ரொம்ப வீரமானவர். எந்த ஒரு பொல்லாத காரியத்தையும் தட்டி கேட்டு நம்மளை காப்பாத்துவாரு. எந்த ஒரு கஷ்டத்தையும் தாண்டி வெற்றி பெற நமக்கு உதவுவாரு. இளைஞர்களோட தெய்வம் தான் முருகன். நம்மளை எப்பவும் இளமையா உற்சாகமா வச்சுப்பாரு. இசை, நடனம் எல்லாத்துலயும் முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் கலைஞர்கள் கூட முருகனை வணங்குறாங்க. தமிழ் மொழிக்கு முருகன் ரொம்ப முக்கியம். நம்ம தமிழ் மொழியை காப்பாத்திட்டு வளர்த்துட்டு வர்றது முருகன் தான். நம்ம முருகருக்கு எவ்வளவு கோவில்கள் இருக்கு தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைங்க, வெளிநாடுகளிலும் கூட முருகன் கோவில் நிறைய இருக்கு. ஒவ்வொரு கோவிலும் ஒவ்வொரு விதமா அழகா இருக்கும். அந்த கோவில்கள்ல போய் நம்ம முருகனை தரிசிச்சா நம்ம மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அடுத்து முருகரோட திருவிழா. முருகன் திருவிழாங்கிறது ரொம்ப சிறப்பா கொண்டாடப்படும். குறிப்பா தைப்பூசம்னா எல்லாத்தையும் மறந்துட்டு முருகன் கோவிலுக்கு போய் வணங்குவோம். அப்படி ஒரு சந்தோஷம். முருகனை பத்தி நிறைய கதை, பாடல் எல்லாமே இருக்கு. முருகனை பத்தி எவ்வளவு கதை சொன்னாலும் தீருமா? அப்படிப்பட்ட கதைகளையும் பாடல்களையும் கேட்டா நம்ம மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். முருகர் நம்மளை எப்படி காப்பாத்துவாரு? நம்ம நல்ல விஷயங்களை செஞ்சா நம்மளை எப்பவுமே முருகர் காப்பாத்துவாரு. நம்ம கஷ்டப்படும் போது நம்மளை தாங்கிப்பாரு. நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற உதவுவாரு. முருகனுக்கு எவ்வளவு வயசு இருக்கும்? முருகன் எப்பவுமே இளைஞனாதான் இருப்பாரு. காலத்தையே வெல்லும் சக்தி அவனுக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க. முருகருக்கு எவ்வளவு பெயர் இருக்கு தெரியுமா? கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகேயா, குமரா, சுப்பிரமணியா, சண்முகான்னு இன்னும் நிறைய பேர் இருக்கு. ஒவ்வொரு பெயருக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. முருகருக்குன்னு சில பழமொழி இருக்கு. வேலை வழங்குவதே வேலை. எந்த ஒரு காரியத்திலையும் முருகனை வணங்கினா வெற்றி தான் கிடைக்குங்கிறது இதோட பொருள். சுக்குக்கு மிஞ்சிய மருந்துமில்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமில்லை. எந்த ஒரு நோய்க்கும் மருந்து இருக்கும், ஆனா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தான் நம்ம முருகர். இது போல நிறைய பழமொழிகள் சொல்லுவாங்க. வயலூர் இருக்க அயலூர் தேவையா? வயலூர் முருகன் கோவில் இருக்கும்போது வேறு கோவிலுக்கு போக அவசியம் இல்லை அப்படின்னு முருகரை பத்தி இது போல நிறைய பழமொழிகள் சொல்லுவாங்க. ஔவையார்னாலதான் முருகருக்கு தமிழையும் தமிழ் மக்களையும் பிடிச்சது. ஔவைக்கு முருகர்னா உயிர். ஒவ்வொரு நாளும் முருகனை நினைச்சு பாடல்களை எழுதுவாங்க. அது முருகனுக்கு ரொம்ப பிடிக்குமாமா. ஒரு தடவை ஔவை முருகன் கோயிலுக்கு போயிருந்தாங்க. அப்போ அங்க ஒரு சின்ன பறவை கீழே விழுந்து கிடந்துச்சு. ஔவையார் உடனே ஓடி போய் அந்த பறவையை எடுத்து தன் சேலையால போர்த்தி முருகனிடம் கொண்டு போய் காட்டினாங்க. ஐயா, இந்த பறவைக்கு உயிர் கொடுங்கன்னு கெஞ்சினாங்க. முருகன் ஔவையாரோட அந்த அன்பை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். உடனே அந்த பறவைக்கு உயிரும் கொடுத்தாரு. இந்த மாதிரியான நிறைய சம்பவங்கள் ஔவையார் வாழ்க்கையில நடந்துச்சு. கந்தனார் கோவில் கண்டேன் கண் மகிழ்ந்தேன், கருணை நிறைந்த கடவுள் காண்கின்றேன்னு, செந்தில் முருகன் என் தம்பி செல்லம் என்னை விட்டு ஒரு நாளும் போக மாட்டான்னு ஔவையார் எழுதிய பாடல்கள் மூலமா முருகர் மேல உள்ள பாசத்தை தெரிஞ்சுக்கலாம். தமிழ எந்த ஒரு விழாவையும் ரொம்ப உற்சாகமா கொண்டாடுவானாமா. ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? ஒரு திருவிழா நாள் அன்னைக்கு கோயில்ல எல்லாரும் கூடியிருப்பாங்க. சின்ன பசங்க முருகன் வேஷம் போட்டுக்கிட்டு நடமாடுவாங்க. பெரியவங்க சாமி ஆடி பாடுவாங்க. எல்லோரும் சேர்ந்து மகிழ்வா இருப்பாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது முருகனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமாமா. இப்படிதான் முருகரும் தமிழரும் ஒன்றோடு ஒன்று இணைஞ்சு இருக்காங்க. முருகர் எப்படி எல்லாம் வருவாரு? முருகன் வந்தால் மழை வரும்னு சொல்லுவாங்க. இது ரெண்டு அர்த்தத்துல சொல்லலாம். ஒண்ணு, நமக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வரும். இன்னொன்னு, நமக்கு மனசுல ஒரு சந்தோஷம் வரும். முருகனுக்கு நம்பிக்கை இருந்தால் போதும்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம முருகனை நம்பிக்கையோட இருந்தா அவர் எப்பவுமே நம்ம கூட இருப்பாரு. முருகர் கதிர் வேலன்னு சொல்லுவாங்க. வேலன் என்றால் விவசாயி. விவசாயி எப்படி தன் பயிர்களை எல்லாம் நல்லா பார்த்துப்பாரோ அதே மாதிரி நம்ம முருகர் நம்மளை நல்லா பார்த்துப்பாரு.